ஜானகி, நீயும் நானும் பிறந்து வளர்ந்த வீடு தானே இது?
ஆமா.
அப்பா அம்மாவுக்கு தெரியாம நாம எதையாவது மறைச்சு வச்சோம்னா அது இந்த வீட்டுல எங்க மறைச்சு வைப்போங்கிறது உனக்கும் எனக்கும் தானே தெரியும்.
ஆமா.
அந்த இடத்தையெல்லாம் பாக்குறதுக்கு முன்னால இத பாருமா, என் புருஷன் வீட்டுல இருந்து பெட்டி கூட கொண்டு வரல, இந்த சின்ன மூட்டை தான் கொண்டு வந்திருக்கேன். இதுல உன் மோதிரம் இருக்கான்னு நல்லா சோதனை பண்ணி எடுத்துக்கோமா. பாருமா.
என்னங்க அவதான் சோதனை பண்ண சொல்றான்னா?
இவளும் மூட்டை அவுத்து பாக்குறாளேன்னு கொதிக்குதில்ல? பாக்கட்டும், நல்லா பாக்கட்டும்.
இருக்கம்மா.
இதுல இல்ல, மத்த இடத்தையும் பார்த்துட்டு வந்து சொல்றேன்.
பாத்துட்டு வாம்மா.
எங்க போற?
மோதிரத்தை எடுக்க.
மோதிரத்தை?
ஆமா.
அது இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞான தங்கமே. இவர்கள் ஏதுமறியாரடி ஞான தங்கமே. எடுத்துக்கிட்டுமா?
போய் எடுத்துட்டு வாங்க பாப்போம்.
போய் எடுத்துட்டு வரேன். அது
ஆனாலும் சரி, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சே ஆகணும்.
நானும் அதே முடிவுல தான் இருக்கேன். என்ன தெரியணும் உங்களுக்கு?
உன்னுடைய புரியாத போக்குனால இத்தனை நாள் பொறுமையை கடைப்பிடிச்சு வந்தனே, அதனால எவ்வளவு பெரிய கேவலத்துக்கு ஆள் இருக்குன்னு தெரியுமா?
என்ன கேவலம் சொல்லுங்க.
புகுந்த வீட்லயும் உன்னை அடக்கிறதுக்கு ஆம்பளை இல்லையான்னு உங்க அப்பா கேட்டாரே, அது எந்த மாப்பிளைய மனசுல வச்சுக்கிட்டு கேட்ட வார்த்தை? உங்க அப்பாவது ஆத்திரத்துல கத்துனாரு. உன் தங்கச்சி சிரிச்சுக்கிட்டே கொண்டாடி என்ன சொன்னாடி ஒரு வார்த்தை, என்ன டாக்டர் கிட்ட போக சொல்லி. தேவதானா தேவதானா சொல்றாடி உன் தங்கச்சி.
சொன்னா அந்த வார்த்தைய உங்களை பார்த்து அவ சொல்ல வேண்டிய சூழ்நிலை அங்க என்ன வந்துச்சு?
சொன்னா அது வந்து அது சந்தர்ப்பம் வந்தா நான் சொன்னேன், கேட்டா
என்ன ரொம்ப திணறாப்ல இருக்க. நான் சொல்லட்டுமா தெளிவா?
சொல்ல.
அவ கிட்ட போய் ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டீங்களா இல்லையா?
கேட்டேன்.
அப்படி வாங்க. என்னுடைய சந்தேகமும் பயமும் நியாயம் தாங்கிறத நீங்க பல இடத்துல நிரூபிச்சிருக்கீங்க.
ஏய், என்ன என்னமோ புதுசா சொல்ற? எதனால உனக்கு சந்தேகமும் பயமும்?
எனக்கும் ஒரு குழந்தை பிறந்து ஏன் சரீரமும் கட்டுக்குலைஞ்சு போயிட்டா எங்க நீங்க இன்னொருத்தி கல்யாணம் பண்ணிக்கணும் நான் பயந்தேன்.
பயமே பைத்தியக்காரத்தனம். இதுக்கு மேல சந்தேகம் என்ன?
ஏன் அழகு போனதுக்கு அப்புறம் நீங்க வேற எங்கேயாவது குறுக்கு வழியில போயிட்டீங்கன்னா?
சந்தேகம்?
ஆமா.
இந்த சந்தேகத்தை மனசுல வச்சுக்கிட்டு தானா இவ்வளவு நாள் இப்படி நடந்துகிட்டு இருந்தேன்?
ஆமா.
இதுக்காக தானா என்ன நெருங்க விடாம பண்ணிக்கிட்டு இருந்தேன்?
ஆமா.
இந்த அல்ப அழகுக்காகவா?
என்னது, என்னுடைய அழகு உங்களுக்கு அல்பமா போயிடுச்சா? எனக்கு அழகு மட்டும் இல்லைன்னா நீங்க என்ன கல்யாணம் பண்ணிருப்பீங்களா?
கேள்வி என்னமோ நியாயம், ரொம்ப ரொம்ப நியாயம். அழகு இல்லாட்டி நான் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன்? ஆனா ஏய், இங்க பாரு, உன் அழக தவறான வழியில பயன்படுத்திட்டு உன்னை விட்டுறலையே. என்னைக்கு இருந்தாலும் அழிஞ்சு போற உன் அழக நம்பி நான் உன்னை கல்யாணமே பண்ணிக்கிட்டேனே, அந்த நம்பிக்கை கூட நீ என் பேர்ல வைக்கல பாரு.
இப்பவும் சொல்றேன், உங்களை நம்புறேன். உங்ககிட்ட இருக்க பணத்தை கண்டுதான் பயப்படுறேன்.
அரஞ்சதா பணம் என்ன பணம்? பணம் என்ன பண்ணும்?
என்ன பண்ணல? பணம் இருக்கிற தெம்புல தானே நீங்க ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணிக்க கிடந்து அலையிறீங்க. அந்த பணத்துக்கு ஒரு வாரிசு வேணும். அதை நினைச்சு தானே ஒரு குழந்தையை தத்து எடுத்துக்க உங்க அப்பா அம்மா கிடந்து துடிக்கிறாங்க.
Very good. இவ்வளவுக்கு காரணம் என்ன? ஒரு நிமிஷம் உட்கார்ந்து யோசனை பண்ணி பாரு, உனக்கே பதில் கிடைச்சிடும். சரி, போனதெல்லாம் போகட்டும், இனிமே நாம எப்படி நடந்துக்க போறோம் அதை சொல்லு.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் ஒரு முடிவு தெரியாம எப்படி அது?
என்ன முடிவு அதை சொல்லு.
அது உங்களுக்கே தெரியாதா?
என்ன கேள்வி எல்லாம் கேட்காத, என்ன செய்யணும் சொல்லு.
இப்ப இருக்கிற வசதியான வாழ்க்கை கடைசி வரைக்கும் நிலைக்குங்கிற நம்பிக்கைய எனக்கு நீங்க கொடுக்கணும்.
அதாவது சொத்தெல்லாம் எழுதி வைக்கணுங்கிறியா?
எதை எழுதி வைப்பீங்களோ?
ஏதோ ஒண்ணு எழுதி வச்சாதான் அப்படி வந்துடணும்.
ஆமா.
இப்ப தானே ஒரு ரூட்டு புரியுது. ஜானகி, நீ பயத்தை பத்தியும் சந்தேகத்தை பத்தியும் சொன்னப்ப உன்னை பைத்தியக்காரியா நினைச்சேன், பரிதாபப்பட்டேன். ஆனா இப்ப நீ சொத்தை எழுதி வச்சா தாங்கிற பாரு, இப்பதான் உன்னை ஏய், பணத்துக்காக மானத்தை விற்கிறவங்க கிட்ட ஒரு நாள் உறவுக்காக போறானே அவங்கிட்ட கூட முன்னாடி பணத்தை கேட்டா முகத்தை முறிச்சுக்கிட்டு போயிடுவானா. ஒரு நாள் உறவுக்கே அந்த வேகம்னா வாழ்க்கை பூரா ஒட்டி வாழ போற என்கிட்ட நீ சொத்தை எழுதி வச்சா தாங்கிற பாரு, உன்னை படி. ஏய், நீ கேட்டபடி உன் பேர்ல சொத்தை எழுதி வைக்காம பத்து எழுதியே உன்னை என் கால்ல எப்படி விழ வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். பாக்குறேன்டி.
என்னங்க என்னங்க பெரியவங்க வராங்க,
வாங்க வாங்க முதலாளி, வாங்க வாங்க.
வாங்க.
என்னடா வாங்க வாங்க வாங்க, மரியாதை கெட்ட பையன் குடும்பம்.
என்ன முதலாளி
பின்ன என்னடா, நான் இங்க வந்ததுக்கு அப்புறமா வாங்க வாங்க வாங்க. ஆமா, ஏண்டா ஹோட்டல் ஆரம்பிச்சிய, எங்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்க?
இது? என்ன ஹோட்டல் முதலாளி? ஒரு சின்ன கீத்து கொட்டையை போட்டுட்டு நாலு பேருக்கு பொங்கி போட்டுட்டு இருக்கேன்.
கீர்த்து கொட்டை போட்டேன்னா மாடு கட்டணுமா தானடா, காசு வாங்க தானே சோறு போடுற, அதுக்கு பேர் தானே ஹோட்டலு.
ஆமா முதலாளி.
ஆமா, சாப்பாடு எப்படி, என்ன வேலை?
அளவு சாப்பாடு எழுபத்தஞ்சு பைசா, முழு சாப்பாடு ஒரு ரூபா முதலாளி.
முழு சாப்பாடு அனுப்பா. போட சொல்லு போட சொல்லு. இந்த பணம்.
முதலாளி, நீங்க எங்கிட்ட காசு கொடுத்து சாப்பிடுறதா?
என்னடா? டேய், நீ ஒன்னும் ஹோட்டலுக்கு முதலாளி ஆயிருக்கலாம்டா, ஆனா உங்ககிட்ட ஓசில சாப்பிடுற அளவுக்கு நான் ஒன்னும் பிச்சைக்காரன் இல்லடா. நான் பணக்காரன், நினைச்சா ஆயிரம் ஹோட்டல் கட்டுவேன். ஆமா, என்ன
அது எனக்கு தெரியாதுங்களா? ஆனா நீங்க காசு கொடுக்க வேண்டாம் முதலாளி.
வேண்டாமா? அப்ப எனக்கு சோறு வேண்டாம், போட.
நில்லுங்க.
என்ன?
நீங்க முதலாளி, அவர தொழிலாளி.
ஆமா,
நீங்க சண்டை போட்டுக்குங்க, ஒன்னா சேர்ந்துக்குங்க. எங்க ஹோட்டல்ல முழு சாப்பாடு ஒரு ரூபாய் தான். அதுக்கு மேல தயிர், வடை, அப்பளம் இதெல்லாம் வச்சா தனியா காசு வாங்குவோம். வச்சிருக்கீங்களா?
அப்படி கேளு, இருக்கிறதெல்லாம் போடு, எல்லாத்துக்கும் காசு தர்றேன். முதல்ல இந்த காசை வாங்கு.
கொடுங்க. வாங்க, போடுறேன்.
வரேன், போடு. உட்காருங்கப்பா, என்ன சாப்பிடுற நேரத்துல என்ன மரியாதை? உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அம்மா வாமா, கடும் பசி.
போடுமா, போடு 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 போடு. முழு சாப்பாடு, முழு சாப்பாடு. முருங்கைக்காய் சாம்பார். வேஷ் வேஷ் வேஷ். போடுமா. முருகேஷா,
என்ன என்ன முதலாளி?
சாப்பாடு இது? இல்ல ஹோட்டல் சாப்பாடாங்கிற.
என்ன என்ன குறை கண்டீங்க?
என்ன குறையா? ஒரு கல் இல்ல, ஒரு மண் இல்ல, எதை சாப்பிட்டாலும் ருசியா இருக்கு. ஹோட்டலுக்கு இப்படி சமைச்சு போட்டா உருப்படி வேடா நீ.
இப்ப நான் சமைக்கிறதுல முதலாளி பக்குவத்தை எல்லாத்தையும் என் கமலா கிட்ட சொல்லி கொடுத்துட்டேன்.
என்ன
அவ தான் இப்ப சமைச்சிட்டு இருக்கா.
அட பாவி செண்டாளா, பெண்கள் ஹோட்டலுக்கு சமைக்கலாமாடா? சாப்பிடுறவங்க உடம்பு நல்லா இருக்கணுன்ற ஒரே எண்ணத்துல சமைக்கிறவங்களாச்சே. டேய், பெண்கள் ஈவு இறக்கம் உள்ளவங்கடா, ஹோட்டலுக்கு அவங்க சமைக்கலாமா?
என்னையா முதலாளி?
யாரா அது?
அஞ்சு பேருக்கு சாப்பாடு இருக்கா?
சாப்பாடெல்லாம் தீர்ந்து போச்சுங்களே.
என்ன அது, என்னைக்கு வந்து கேட்டாலும் சாப்பாடு இல்ல இல்லைன்னு சொல்றேன்.
என்ன செய்யறதுங்க, நாளுக்கு நாள் அரைப்படி முக்காப்படின்னு அதிகமா போட்டு வடிச்சுக்கிட்டே தான் வரும். நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாயிட்டே வருது.
இது ஒரு பேச்சாயா? சரி சரி, நாளையில இருந்து இன்னும் ரெண்டு படி அதிகமா போட்டு வடி.
ஆகட்டுங்க, அப்படியே இருக்கு.
முருகேஷா, இப்படி வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு இல்ல இல்லைன்னு சொல்லிட்டே இருந்தா அப்புறம் யாருமே வரமாட்டாங்கடா.
முதலாளி,
நான் ஒண்ணு சொல்றேன் கேளு, இந்த இல்லைங்கிற வார்த்தை நம்ம நாட்டிலேயே இல்லாம போயிடணும்டா. அதனால நான் கொஞ்சம் காசு தரேன் உனக்கு. இந்த கொட்டையெல்லாம் பிரிச்சு கொஞ்சம் பெருசா போட்டு நாலஞ்சு ஆளுங்களை வச்சுக்கிட்டு ஹோட்டல கொஞ்சம் பெருசா நடத்தேன்.
வேண்டாம் முதலாளி, நான் படிப்படியாவே முன்னுக்கு வந்துடுறேங்க.
ஓஹோ, நீ இன்னும் அப்படியே இருக்கியா? அப்ப எனக்கு சாப்பாடே வேணாம் போலாம்.
இந்தாங்க, இப்ப நீங்க சாப்பிட போறீங்களா இல்லையா?
எனக்கோ என் வார்த்தைக்கு எங்க மதிப்பு கிடையாது. அப்புறம் என்ன இந்த வீட்டுல எனக்கு சாப்பாடு?
இந்தாங்க, இது வீட்டு சாப்பாடு இல்ல, ஹோட்டல். புரியுதுங்களா?
புரியுது.
அது மட்டும் இல்ல, வடை அப்பளம் இதெல்லாம் வச்சிருக்கேன். இதுக்கு காசை கொடுங்க.
தரேன்,
கொடுங்க.
இந்தா.
இப்ப போங்க.
ஏன் அம்மா அப்படி பணக்காரலாமா? நானு காசு கொடுத்தா சாப்பிட்டு தான் போவேன்.
அப்ப சாப்பிடுங்க.
சாப்பிடுறேன்,
சாப்பிடுங்க. இப்ப சாப்பிடுங்களா இல்லையா?
சாப்பிடுறேன். சமந்தி, என்ன சமந்தி, நீங்க வரத பார்த்தா நடக்க கூடாது ஏதோ நடந்துச்சு போல இருக்க.
ஆமாங்க, அப்படி ஒரு மானக்கேடு தாங்க நடந்து போச்சு.
என்ன நடந்து?
கொஞ்சம் எப்படி தனியா வாங்களேன்.
என்ன என்ன நடந்து?
சம்பந்தி, சகுந்தலாவை நாலு நாளா காணோம்.
ஐயோ, சகுந்தலாவை காணுமா? இல்ல இது சகுந்தலாவை காணுமாமே.
ஐயோ ஐயோ ஐயோ, வயசுக்கு வந்த பொண்டாச்சே.
அதை நினைக்கிறப்பதாமா தற்கொலை பண்ணிக்கிட்டு சாகலாமான்னு தோணுது.
தோன்றது என்னப்பா, குடும்பமே தற்கொலை பண்ணிட்டு செத்து தான் தீரணும். ஓடுகாலி முட்டம் தொலைஞ்சிதுன்னு ஒரு வழியா தலை முழுகத்தை விட்டுட்டு இந்த வெக்கங்கட்ட செய்தி இங்க வேற விளம்பரம் பண்ண வந்துட்டீங்களா? கருவம்.
ஐயோ
ஜானகி, என்னம்மா எப்படி இருக்கு? ஏன் இப்படி அணத்திக்கிட்டே இருக்க?
கை காலெல்லாம் முறிக்குது, உடம்பே பத்தி எரியிற மாதிரி இருக்கத்த.
உடம்பு பத்தி எரியுதா? எல்லாம் சரியா போயிடும், நீ அப்படியே படுத்துக்க.
இது அப்படியே படுத்தா எப்படி சரியா போயிடும்? டாக்டர் என்னடி இது கண்ணாடியை முறை டாக்டர் கூப்பிடாம?
டாக்டர் வந்து என்ன பண்ண முடியும் அவளுக்கு?
அம்மையா?
ஆமாங்க, எல்லாரும் சுத்தமா இருக்கணும்.
நான் எப்பவும் சுத்தம் தானே.
நான் வருஷ கணக்கா சுத்தமா இருக்கேன்ப்பா.
என்ன நடந்தது?
என்ன விட்டுடுங்க, இதை விட்டுடுங்க.
ஏன் இப்படி கத்துற? ஏன்
நான் வாழ முடியாத, நான் வாழ முடியாது.
ஏம்மா அப்படி சொல்ற?
என் முகத்தை பாருங்க, என் முகத்தை பாருங்க. பல வருஷங்களா நான் கட்டி காத்த அழகு பல மணி நேரத்துல போயிடுச்சு. இப்ப என் முகத்தை பார்க்க எனக்கே சகிக்கலையே. என்ன யாரத்தை மதிப்போம்?
ஜானகி, நீ கண்ணாடியை பார்த்துட்ட இந்த எண்ணம் எல்லாம் வந்துடும்னு தெரிஞ்சுதானே நான் அதை மூடி வச்சுட்டு போனேன். சரி சரி, நீ இங்க தனியா இருந்தா இதெல்லாம் நினைச்சு அழுதுகிட்டே இருப்பேன். நீ வா, என் கூட வந்து யாரையும் இரு. வாம்மா வா.